Hi MBS, hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துருங்க. ஏன்னா எங்களுடைய எல்லா யூடியூப் சேனலில் வரக்கூடிய அத்தனை தகவலும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஏற்கனவே நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபராக நீங்கள் இருந்தீங்கன்னா மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா shawarma. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 வருஷமாக பார்த்தீங்கன்னா shawarma அப்படிங்கிற ஒரு ஃபுட் ப்ராடக்ட்டு ரொம்ப மூவிங்கில் இருக்குது. இந்த shawarma அப்படிங்கிறது என்ன, இதை எதற்காக தயாரிக்கப்பட்டது, எந்த நாட்டில் தயாராகிறது, இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு எப்படி கொண்டு வரப்பட்டது, இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, எதனால் shawarma சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி டீப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். shawarma அப்படின்னாலே எல்லாருக்குமே பிடிச்ச உணவாக இருந்திருக்குங்க. அப்படி அதில் என்ன ப்ராடக்டை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இந்த shawarma வை பற்றின விஷயத்த ஒரு அவேர்னஸ்க்காக தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாரும் தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இது உங்களுக்கு மட்டுமில்லை, உங்கள் நண்பர்களுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். shawarma அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா லெவலில் எந்த கடையை பார்த்தீங்கன்னாலும் shawarma ன்னு ஒரு போர்டு, பக்கத்துலேயே ஒரு சில்வரில் ஒரு ட்ரம் மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதில் ஒரு கம்பி வந்து நீளமாக இருக்கும். அதில் கோழி இறைச்சியை அப்படியே லேயர் லேயர் லேயராக அப்படியே வச்சு மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே ஒரு ஃபுல்லாக ஃபார்ம் பண்ணி வச்சுருப்பாங்க. கோழி இறைச்சியை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கும். நல்லா வேக வச்சு அதை வந்து அப்படியே எப்படி சொல்கிறது, shawarma ன்னு கேட்டோடனே அதை அப்படியே ஒரு கத்தி வச்சு சுரண்டி அதோட மயோனஸ், முட்டைக்கோசு இதெல்லாம் சேர்த்து சிறு சிறு துண்டுகளாக நல்லா போட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டி அதை வந்து ஒரு பேக் பண்ணி ஒரு ரோலில் வந்து சுற்றி அதை நம்ம கையில் கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் shawarma அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது, இதில் என்ன ஆன்டிபயாட்டிக் இருக்கா, இது நல்ல சத்துள்ள உணவா, இது கெட்டு போச்சா கெட்டு போகலையா, எதுவுமே தெரியாதுங்க. போய் கேட்டு வாங்கி சாப்பிட்டே இருக்காங்க. கடந்த ஒரு ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னா கேரளாவாகட்டும் தமிழ்நாடாகட்டும் எங்கேயாவது யாராவது ஒருத்தர் shawarma சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆகி இறந்துடுறாங்க. கண்டினியூவாக நடந்துட்டு இருக்கிற இந்த ப்ராடக்டில் shawarma அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு துருக்கி நாட்டை சேர்ந்த உணவு அப்படிங்கிறாங்க. இதில் chicken shawarma, mutton shawarma, fish shawarma, egg shawarma ன்னு நிறைய வகைகள் இருந்தாலும் இந்த சிக்கன் shawarma வை தாங்க நம்ம மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்படி தயாரிக்கிற இந்த shawarma நம்ம உயிரையே கொல்லும் அளவிற்கு நிறைய கெட்ட விஷயங்கள் அதில் இருக்குங்கிறத யாருமே புரிஞ்சுக்காம shawarma வை கண்டினியூவாக சாப்பிட்டு இப்போ தான் கொஞ்சம் பேன் பண்ண மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. எங்கேயுமே shawarma ங்கிற ஒரு விஷயம் கிடையாது. அதாவது சாதாரணமாக ஒரு இறைச்சியை வெளியில் வச்சிட்டோம்னா ஒரு சில மணி நேரத்திலேயே வந்து அது கெட்டு போயிடும். இந்த shawarma செய்வதற்காக இறைச்சி என்ன பண்ணுறாங்கன்னா பல மணி நேரம், ஒரு நாள் 2 நாள் வரைக்கும் வெளியிலேயே வச்சு அதை சமைச்சு நமக்கு கொடுக்குறாங்க. இந்த இறைச்சி கெட்டு போவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நான் வந்து குறிப்பிட்ட ஒரு இடத்த சொல்லலை, இந்த shawarma அப்படிங்கிற விஷயம் பொதுவாக தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் சாதாரணமாக இறைச்சிங்கிற விஷயம் ஒரு 45 நிமிடத்துக்குள்ளே வேக வைக்கணும். ஆனால் shawarma செய்கிற இடத்துல போய் பார்த்தீங்கன்னா கூட்டத்தோட காரணமாக அதில் வந்து வெந்துதா வேகலையான்னே பார்க்காம இறைச்சியை வந்து டக்கு டக்குன்னு எடுத்து கலக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதில் நிறையா இருக்குங்க. இது பத்தாதுன்னு வேகாத இறைச்சியை உண்பதற்கு நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு கேன்சர் நோய் வந்துடும். அதுக்கப்புறம் செரிமான கோளாறு, அதாவது டைஜஸ்ட் ப்ராப்ளம் வயிற்றுல வந்துடும். இந்த மாதிரியான டிசீஸ் வந்து அதிகமாக வர்றதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. சவர்மாவில் இருக்கிற இறைச்சி கெட்டு போனதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அதில் சிறு சிறு துண்டுகளாக அப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணி அதோட வெஜிடபிள்ஸு இன்னும் நிறையா விஷயங்கள் மசாலா ஐட்டங்களை சேர்த்து அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறாங்க. இது என்ன ருசின்னே தெரியாமல் கண்ணா பின்னான்னு வாங்கி குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி shawarma அப்படின்னா பட்டி தொட்டி எல்லாமே ஃபேமஸான ஃபுட்டாக இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் டேஞ்சரான ஃபுட்டுங்கிறத இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் உணர்ந்து வர்றாங்க. shawarma கடையில் பார்த்தீங்கன்னா தர்றாங்க ஒரு வெள்ளை கலரில் ஒரு மில்க் மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு தருவாங்க. அதுக்கு பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மயோனஸ். அதை வந்து அவங்களே தயாரிக்கிறாங்க. இது எப்படி தயாரிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா பச்சை முட்டை, வெள்ளைப்பூண்டு, எண்ணெய். எண்ணெய்னா எந்த எண்ணெய்னு தெரிலங்க, ஜென்ரலாகவே எண்ணெய் தான் ஊற்றுறாங்களாம். அது கூட மைதாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கூழ் மாதிரி கலக்கிறாங்க. இந்த பச்சை முட்டை வந்து செய்யப்பட்ட அந்த மயோனஸ் பல மணி நேரம் இருப்பதால், அதாவது அப்படியே வச்சிருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு அது ஒத்துழைப்பு தராது, அதாவது கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு பொருளாக அது மாறிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. shawarma செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ரொட்டியோட பெயர் என்ன தெரியுங்களா? கூபூஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மைதா மாவு, கோதுமை மாவு, ஈஸ்ட் மற்றும் சர்க்கரையை சேர்த்து செய்யக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இருக்குது. இதற்கு பெயர் கூபூஸ். இதில் கோதுமை மாவை விட மைதா மாவு தான் அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த மைதா நம்மளுடைய உடலுக்கு 99% கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு பொருளாகத்தான் இருக்குது. மெயினாக இந்த மைதா மாவு அதிகமாக உடம்புல சேர சேர சுகர் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்குள்ள அதிகமாக ஆரம்பிக்கும்.
ஷவர்மாவில் உள்ளடக்கிக்கூடிய இருக்கிற உணவுப் பொருட்கள் நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக நல்லது அல்ல என்று நம்ம எத்தனை தான் அட்வைஸ் பண்ணாலும் மக்களுக்கு அது அவேர்னஸ் தர மாட்டேங்குது. நம்ம உணவு வேக வைத்து உண்ணக்கூடிய உணவு பழக்கம் உள்ள நம்மங்க துருக்கி நாட்டு உணவை எதற்காக சாப்பிடணும்? shawarma அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டு என்ன டேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்த இறைச்சியும் வேகாத இறைச்சியும் அந்த லேயரில் வச்சு அதை கட் பண்ணி அதோட மசாலா சேர்த்துறப்ப ஒரு புதுவிதமான டேஸ்ட்டு கொடுக்கலாம். ஆனால் நம்ம உடலுக்கு அது ஒத்து வராத உணவு அப்படிங்கிற விஷயம் இன்றைக்கி நிறையா பேர்த்துக்கு தெரியறதில்ல. கோழி நீங்கள் பிராய்லரை வாங்கி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, இல்லை ஃப்ரை பண்ணுங்கள், வீட்டில் என்ன வேணாலும் பண்ணுங்கள். அந்த ஷவர்மாங்கிற ஒரு ப்ராடக்ட்டு நமக்கு சரியானது அல்ல அப்படிங்கிறதுக்கு நிறையா விஷயங்கள் அதில் இருக்குங்க. நான் உங்களுக்கு முக்கியமான விஷயத்தை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு கோழியை லேயர் லேயராக கட் பண்ணி அதை ஃப்ரீசரில் வைக்கிறாங்களோ இல்லை வெளியில் வைக்கிறாங்களோ நமக்கு தெரியாது. கொண்டு வந்து சாயங்காலம் 4 மணிக்கு அந்த கம்பியில் மாட்டினாங்கன்னா 11 மணி வரைக்கும் அந்த லேயர்லேருந்து வெளியே எடுத்துகிட்டே இருக்காங்க. 4 மணிலேருந்து 11 மணி வரைக்கும்னா 7 மணி நேரம் ஒரு உணவு வெளியிலேயே அது இறைச்சி வச்சு அதை நம்ம வாங்கி சாப்பிட்டா நம்ம உடலுக்கு ஒத்து வருமா? நம்ம குழந்தைங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ஷவர்மானால நிறையா ஃபுட் பாய்சனை அனுபவிச்சிருக்காங்க. shawarma சாப்பிட்டு இறந்தால் மட்டும்தான் நம்ம சன் நியூஸ்லேயோ மற்ற நியூஸ்லேயோ பார்க்குறோம். ஃபுட் பாய்சன் ஆனவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அது நியூஸாக வெளியில் வரலங்க. ஃபுட்டு அப்படிங்கிற விஷயம் நம்ம உடம்புக்கு ஒத்து வரக்கூடியதாக இருக்கணும்னா பாரம்பரிய உணவுகளை நம்ம கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். ஆர்கானிக் ஃபுட் சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இறைச்சியை தவிர்த்துருங்க. அதுவும் மெயினாக சிக்கனை தவிர்ப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஷவர்மாங்கிற ஒரு ப்ராடக்ட்குள்ளே போகாதீங்க. இப்போ அதிகமாக அதை தயாரிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் உணவு பிரியர்களாக இருக்கிறீங்க நீங்கள், ஷவர்மாங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை அவாய்ட் பண்ணுங்கள். நல்ல உணவுகளை உடம்புக்கு கொடுத்து நீண்ட ஆயுளை பெற ஆண்டவனை வேண்டுகிறேன். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.